Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. Six zero five D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோடர் யூசேஜுக்கு மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அக்ரி பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்தலை. லோடர் மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கு வந்து ஓட்டியிருக்காங்க. கலப்பை, ரொட்டவேட்டர் இதெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. பிடிஏவே பார்த்தீங்கன்னா ஓப்பனே வந்து பண்ணல. புதிய கிளச் பிளேட் செட்டு வந்து போட்டிருக்காங்க. மற்றும் கவர் அசம்பிளி புதுசுங்க. பேரிங் செட்டு வந்து புதுசு. நாற்பது லிட்டர் க்ரௌன் ஆயில் வந்து மாற்றிருக்காங்க. ஃபுல்லாக ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. பிடிஓ சாஃப்ட் பார்த்தீங்கன்னா யூஸே பண்ணல, சீலே பிரிக்கலைங்க. பிடிஓ பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் லோடர் யூசேஜுக்கு தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து சென்டர் கியர் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டம் முசிறியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால Arjun ultra six zero five D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.